Guys, நீங்கள் பண்ண உங்கள் மிஸ்டேக்ஸ் அண்ட் சின்ஸ்னால கில்ட்டினஸ் அண்ட் ஷேமாக ஃபீல் பண்ணுறீங்களா? மேபி இந்த வசனம் உங்களுக்கு ரிலேட்டபிளாக இருக்கலாம். டேனியல் சாப்டர் நைன் வேர்ஸ் எயிட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் வந்து காடுக்கு அகைன்ஸ்டாக வந்து நாங்கள் பாவம் செஞ்சிட்டோம், அதனால் நாங்கள் வந்து இப்போ கில்ட்டினஸாக ஃபீல் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்க வந்து புலம்புறாங்க. இன்றைக்கி நம்மளும் அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்களும் இதை பார்த்துட்டு இருக்கலாம், நீங்களும் மேபி இருக்கலாம். பட் அது கீழே இருக்க டென்த்து வர்ஸில் டேனியல் என்ன சொல்கிறாருன்னா, பட் காட் வந்து எங்களை வந்து மன்னிப்பார், because அவர் வந்து is full of grace and forgiveness. Jesus எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்தார்னா, நம்ம செஞ்ச பாவத்துக்காக அது மன்னிக்கிறதுக்கு மட்டும்தான் வந்தார். ஸோ உங்களோட பாவம் வந்து அவரோட லவ்வை விட மேலே கிடையாது. Because he's God, he can do everything. So அவர்கிட்ட போங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் போனாலும் அது பிரச்சனை இல்லை, காட் உங்களை தேடி கண்டுபிடிப்பார். கைஸ், நீங்கள் பண்ண உங்கள் மிஸ்டேக்ஸ் அண்ட் சின்ஸ்னால கில்ட்டினஸ் அண்ட் ஷேமாக ஃபீல் பண்ணுறீங்களா? மேபி இந்த வசனம் உங்களுக்கு ரிலேட்டபிளாக இருக்கலாம். டேனியல் சாப்டர் நைன் வேர்ஸ் எயிட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் வந்து காடுக்கு அகைன்ஸ்டாக வந்து நாங்கள் பாவம் செஞ்சிட்டோம், அதனால் நாங்கள் வந்து இப்போ கில்ட்டினஸாக ஃபீல் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்க வந்து புலம்புறாங்க. இன்றைக்கி நம்மளும் அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்களும் இதை பார்த்துட்டு இருக்கலாம், நீங்களும் மேபி இருக்கலாம். பட் அது கீழே இருக்க டென்த்து வர்ஸில் டேனியல் என்ன சொல்கிறாருன்னா, பட் காட் வந்து எங்களை வந்து மன்னிப்பார், because அவர் வந்து is full of grace and forgiveness. Jesus எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்தார்னா, நம்ம செஞ்ச பாவத்துக்காக அது மன்னிக்கிறதுக்கு மட்டும்தான் வந்தார். ஸோ உங்களோட பாவம் வந்து அவரோட லவ்வை விட மேலே கிடையாது. Because he's God, he can do everything. So அவர்கிட்ட போங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் போனாலும் அது பிரச்சனை இல்லை, காட் உங்களை தேடி கண்டுபிடிப்பார்.